ஹலோ கும்பகோணம் மக்களே, ஆனந்தம் வாங்க அள்ளிட்டு போங்கங்கிற மாதிரி aadi thallupadi பயங்கரமாக போயிட்டுருக்கு. கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக விலை கம்மியாக இருக்குது. நம்ம கும்பகோணம் ஆனந்தம் சில்க்ஸில் தான் சரியான கூட்டம். ஆடி முடிய இன்னும் ஒரு ஒரு வாரம் தான் இருக்குது. அதனால் இப்பயே சரியான கூட்டமாக இருக்குது. நாங்கள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆடி தள்ளுபடிக்கு சாரீஸ் எடுக்க போனோம். இப்போ நீங்கள் பார்க்குற சாரீ டிஷ்யூ சாரீ, ரொம்ப சூப்பராக சாஃப்டாக இருந்துச்சு கிளாத்தே. அறுநூற்றி எண்பது ரூபா போட்டிருந்தாங்க. இதெல்லாம் தொள்ளாயிரம் ரூபா விற்கிற சாரீ. கலர்ஸ் கொஞ்சம் முடிஞ்சு போனதுனால நாங்கள் வந்து இதில் நாங்கள் எடுக்கலை, வேறு சாரீஸ் பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஜென்ஸு ஷர்ட்லாம் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. இந்த ஷர்ட் ஃபோர் ஃபிஃப்டி தான்.